அப்ப பணம் வரும், தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், பணம் வரும். ஆனா ஜென்மத்தில் இருக்கிற ராகு என்ன செய்வார்? ஒன்றுக்கு மேல பல தொழில்களை செய்ய வைப்பார். ஒன்று ஐந்து ஒன்பதில் ராகு வரக்கூடாது, கேது கூட இருக்கலாம். அப்ப ஒரு நிலையில்லாத தன்மையை கொடுப்பார், தேவையில்லாத நம்பகத்தன்மை இழக்க வைப்பார். அப்ப பொருள் ராகுன்னா பணம், பொருளாதாரத்தை தேடத்தான் பார்ப்பார். அப்ப ஜாதகரை சரியான பாதையில் அழைத்துட்டு போக மாட்டார். குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தைகள் இடம் விட்டு இடம் போய் சம்பாதிக்க போவாங்க. குழந்தைகளுக்கு கல்வியில் இருந்த தடங்கல்கள் நீங்கும். என் பையனுக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாம போச்சு சாமின்னா இப்ப சரியாயிடும். உங்க குழந்தைகள் பேரில் ஒரு சொத்து வாங்கலாமா? ஆரம்பிக்கலாம். அப்போ உங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளைக்கும் அவருக்கும் ரெண்டு பேருக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டா அது நீங்குமானா நீங்கிரும். அப்ப கும்பத்திற்கு பொறுத்தளவில் பஞ்சமஸ்தானத்தில் குரு போய் அமர்ந்து அவருடைய பார்வை ஏழாம் இடத்துல போது குழந்தைகளுக்கு திருமணம் இதெல்லாம் நல்லா இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்தல். சில பேருக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கணும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது கல்யாணம் நடக்குமா? முதல் கல்யாணம் தான் டைவர்ஸ் ஆகி போச்சு, பிரச்சனையாயிருச்சு. சில பேருக்கு கும்ப கும்பராசிக்கு இளைய சகோதரனும் சரியில்லை, மூத்த சகோதரனும் சரியில்லை. அது என்ன செய்யறது? அவங்களுக்கு நேத்தா நான் தான் பணம் கொடுக்குறேன், குடும்பத்தை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னா கும்பராசிக்குரிய மனைவியோட ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு.